தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் ஒரு முறை உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு என்ன பேச விரும்புகிறாரோ அந்த காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசுவின் நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. நல்லது. இந்த நாளிலே ஆவியானவர் நம்மோடு பேசட்டும். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதன் பதினாலாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எவர்கள் தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறார்கள். அநேக ஜனங்கள் தங்களை தேவனுடைய பிள்ளைகள், கடவுளின் குழந்தைகள் என்று பல ரீதியில நம்புறாங்க, நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க உரிமை. கிறிஸ்தவ மார்க்கத்தை சார்ந்தவர்களும் நாங்க வந்து இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறோம். ஏன்னா அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி தேவன் அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி எங்க வேதத்துல இருக்கு. அதனால நாங்க இயேசுவை தேவகுமாரனா விசுவாசிக்கிறதுனால நாங்கெல்லாம் தேவ பிள்ளை ஆகி விடுகிறோம் என்று சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா நம்புறாங்க. நல்லது. அவர்கள் இயேசுவை தேவகுமாரன் என்று விசுவாசிச்சிருந்தா அவங்க என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? அந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவங்க வாழ்ந்திருக்கணும். அந்த ஆண்டவர் காட்டின மாதிரியின்படி அவங்க வாழ்ந்திருந்தா அது சரிதான். ஆனா இயேசுவின் உபதேசங்களிலே நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு முக்கியமான கட்டளை அது லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். என்னை தேவகுமாரன் என்று விசுவாசிப்பீங்கன்னா நீங்க ஒரு காரியம் செய்யணும். நீங்க போய் உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை எருசலேமிலே காத்திருக்கணும், எருசலேமிலே காத்திருக்கணும். ஏன்னா நீங்கள் யோவான் எட்டு முப்பத்தி ஒன்னு சொல்லுது, நீங்கள் என்னுடைய உபதேசத்தில் நிலைச்சிருந்தா எனக்கு சீஷர்களா இருப்பீர்கள் என்று சொல்லி அந்த யூதர்களை பார்த்து சொன்ன வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். யூதர்களுக்கு இஸ்ரவேலர்களுக்கு பழைய ஏற்பாட்டு நியமம் உண்டு, தீர்க்கதரிசனி ஆகமம் உண்டு. அவர்கள் தேவ பிள்ளைன்னு தான், தங்களை தவிர யாரும் இல்லை, நாங்க தான் தேவ பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஏன் உபதேசத்துல நீங்க நிலைச்சிருக்கலன்னா நீங்க தேவ பிள்ளை கிடையாது. இதுதான் சத்தியம். என் சீஷரா நீங்க மாறணும், என் சீஷரா நீங்க மாறணுங்கிற ஒரு நிபந்தனையை போடுகிறார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்துல சீடர்களுக்கு ஆண்டவர் சொல்றதா தான் சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் எல்லாரையும் எனக்கு பக்தராக்கப்படாது, எனக்கு சீஷராக்கணும். எனக்கு பக்தராக்கப்படாது, எனக்கு சீஷராக்கணும். வார்த்தையை நீங்க சரியா புரியணும். இயேசுவின் வார்த்தையின்படியும் இயேசுவின் மாதிரியின்படியும் வாழக்கூடிய அனுபவத்துக்கு பேர் தான் சீஷத்துவம். இந்த சீஷத்துவத்துக்குள்ள முதலாவது வரணும். இயேசுவின் சீஷராவாதவங்க சீஷத்துவத்தின் காரியங்களை மனசிலாக்கி இயேசுவுக்கு சீஷராகணும். அப்படி சீஷராகும் போதுதான் அவர் சொல்றார், நீங்க உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை நீங்க எருசலேம்ல இருக்கணும், நீங்க ஓடிடக்கூடாதுன்னு சொன்னார். அப்படியே அவங்க ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார் என்கிறது இப்ப நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிரசித்தமா தெரிஞ்சிருக்கிற ஒரு காரியம். இங்கே நம்ம வாசித்த வசனம் ரோமர் எட்டு பதினாலு சொல்லுது, எவர்கள் தேவனுடைய பரலோகத்திலிருந்து வந்து பரலோக தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுறாங்களோ அவங்க மட்டும்தான் தேவ பிள்ளை என்ற டைட்டில் தான் நாம செய்தியை ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் பவுல் சொல்லுவார், நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டதை அறியும்படிக்கு பரலோக தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஆவியை பெற்றோம். அந்த ஆவியினாலே தேவனுக்குரியவைகளை தேவனுக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் அதை அறிஞ்சிட மாட்டான்னு சொல்றார். ரெண்டு ஆவியை சொல்றார். ஒன்னு பரலோகத்திலிருந்து வந்தது, இன்னொன்னு உலகத்துல கிரியை செய்யக்கூடிய இன்னொரு ஆவி இருக்கு, இன்னொரு ஆவி இருக்கு, உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய இன்னொரு ஆவி இருக்கு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆ அங்கே வாசிக்கிறோம், முற்காலத்தில் நாம் எல்லாரும் இவ்வுலக வழக்கத்தின்படியாய் இவ்வுலக வழக்கத்தின்படியாய் தேவனுக்கு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டு வந்தோம். அவைகளுக்குள்ளே நாம் எல்லாரும் நம் மாம்ச இச்சையின்படி நடந்து மனசு மாம்சம் விரும்பினவைகளை செய்து கோபாக்கினையின் பிள்ளைகளா இருந்தோம்னு சொல்லி எபேசியர் ரெண்டு ரெண்டு மூணு சொல்லுது. அப்படின்னா பரலோக தேவனுக்கு கீழ்ப்படியாம இயேசுவுக்கு சீசராகாம கீழ்ப்படியாம பிள்ளைகளா இருக்கிறாங்கல்ல, தேவனுக்கு கீழ்ப்படியாம பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்குள்ள இன்னொரு ஆவி வந்து செயலாற்றுது. அது ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவி. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல நீங்கள் வரும்போது அங்க என்ன படிக்கிறீங்கன்னு சொன்னா, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் இருக்கு. வான மண்டலத்தில் பொல்லாத ஆவியின் சேனை இருக்கு, ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவி இருக்கு. அந்த ஆவி பரலோக தேவனுக்கு கீழ்ப்படியாம இயேசுக்கு சீசராகாம நான் தேவ பிள்ளைன்னு பொய்யா சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவர்களுக்குள்ள வந்து செயல்படுது. அதான் விஷயம். எனக்கு சீசராகணும், நான் சொன்ன மாதிரி பரலோகத்திலிருந்து வரும் வல்லமைக்கு நீ காத்திருக்கணும். புரியும் நினைக்கிறேன் வித்தியாசம். பரலோகத்திலிருந்து வர்ற வல்லமைக்கு நீ காத்திருக்கணும். தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வர்ற வல்லமையை நீ பெற்றுக் கொள்ளணும். அந்த ஆவியினால தான் நீ தேவ பிள்ளையா மாற முடியும். நீ இயேசுவின் சீஷத்துவத்துக்கு கீழ்ப்படியலைன்னா உனக்கு பரலோக தேவனுடைய ஆவி கிடையாது, பூலோக தேவனுடைய ஆவி கிடைக்கும். இரண்டு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலே மூணாம் வசனத்திலே சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனசு கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து கெடுக்கும்படி கெடுக்குமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லி, அது ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல படிக்கிறோம். அப்போ இயேசுவை பற்றிய உண்மையிலிருந்து கெடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஆவி இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, நாலாம் வசனம் சொல்லுது, அதாவது இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் கிறிஸ்துவின் சுவி மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனக்கண்களை குருடாக்கினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாலாம் அதிகாரம், தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு பிரகாசமா இராம, அந்த சுவிசேஷத்தின் அர்த்தம் தெரியாம, அதை புரிஞ்சு கொள்ள முடியாம இன்னொரு ஆவி, இப்பிரபஞ்சத்தின் தேவன் ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவி மனக்கண்களை குருடாக்கி வச்சிருக்கு. இயேசுவின் சீஷத்துவத்தை புரியாம குருடாக்கி வச்சிருக்கு. இயேசுவின் மார்க்கத்துல நடக்க முடியாம குருடாக்கி வச்சிருக்கிற ஒரு அந்நிய ஆவி இருக்கு, ஒரு அந்நிய ஆவி இருக்கு. அதனாலதான் ஏ நீங்கள் இயேசுவுக்கு சீசராகணும் என்கிற முக்கியமான காரியத்தை நான் சொன்னேன். நீங்க இயேசுவுக்கு பக்தரா இருந்தாலும் இந்த பேய் உங்களை விட்டு போவாது. நீங்க இயேசுவுக்கு சீசனா மாறணும். நல்லது. இயேசுவுக்கு சீசராகும் போதுதான் அவர் இந்த பரிசுத்த ஆவியை, தேவனுடைய ஆவியை நமக்கு அனுப்ப முடியும். பரிசுத்த ஆவின்னு சொன்னா யோவான் நாலு இருபத்தி நாலு சொல்லுகிறது, பரலோகத்தின் தேவன் ஆவியா இருக்கிறார், பரலோகத்தின் தேவன் ஆவியா இருக்கிறார். நீங்கள் யோவான் பதினாலு பதினைந்து பதினாறு, நீங்க என்னிடத்துல அன்பா இருந்தா, என் கட்டளையில கடைபிடிச்சா நான் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது உங்களோடு கூட இருக்கும்படியாய் ஒரு சத்திய ஆவியாய் தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அனுப்புவேன். எனக்கு சீசரானா என் சீசத்துவத்துக்கு வந்தா மட்டும்தான், என் வசனத்திலே மாதிரியில் நடக்க நீங்க ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் இந்த பரலோக தேவனுடைய ஆவியை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இல்லைன்னா வேற ஆவிதான் உங்களுக்குள்ள செயல்பட முடியும். நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்ற ஒரு காரியத்தை நாம பார்க்கிறோம். நீங்கள் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தாறு, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போறவர் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை நான் அனுப்புவேன் என்ன சொன்னார். பரலோக தேவன் ஆவியா இருந்தா அவர் நமக்குள்ள வந்து வாசம் பண்ண அது சாதாரண விஷயமா இருக்க முடியுமா? ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க, தேவனுடைய ஆவி உங்கள் வாசமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறார். பரலோகத்தின் தேவன் நம்ம ஆலயமாக்கி வந்து வாசம் பண்றது சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா? அது ரொம்ப பயங்கரமான விஷயம்தான், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் சொன்னேன், இது இயேசுவின் சீசர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படுகிற ஆவி, இயேசுவின் சீசர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படுகிற ஆவி. இந்த ஆவி நமக்கு கிடைச்சாதான் நாம் தேவ பிள்ளைங்கிற உரிமைக்குள்ள வர்றோம். எகேன் நான் சொன்னேன், தேவ பிள்ளை தேவ பிள்ளைன்னு நான் இயேசுவை தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறேன், அதனால தேவ பிள்ளைன்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா நீங்கள் லூக்கா சுவிசேஷத்தில் எட்டாம் அதிகாரத்தில் நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு, லூக்கா நாலு நாற்பத்தி ஒன்னு, எட்டு இருபத்தி எட்டு ரெண்டு வசனத்துல வந்தா பிசாசுகள் இயேசுவே தேவனுடைய குமாரனே உமக்கு என்னன்னு சத்தம் போடுறத பாக்குறோம். ஆறாயிரம் பிசாசு பிடிச்சிருந்தவன் சத்தம் போடுறான், நீர் இயேசுவே தேவகுமாரன். அதனால இயேசுவே தேவகுமாரன் விசுவாசிக்கிறதுனால யாரும் தேவ பிள்ளை ஆயிட முடியும். ஒருவேளை நீங்க அந்த சீசத்துவத்துக்குள்ள வந்தா தேவன் தம்முடைய ஆவியை கொடுத்து அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி சாட்சின்னு சொல்லியிருக்கு. தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தம்முடைய ஆவியை கொடுப்பார், தமக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு சாத்தானுடைய ஆவி கிடைக்கும்ங்கிறது இந்த இடத்துல மனசுல வச்சிருக்கணும். ஆக பரலோகத்திலிருந்து வந்த ஆவி வரணும்னா தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படியணும். அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆ விசுவாசத்தினாலே விசுவாசத்தினாலே அவருடைய இருதயங்களை தேவன் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இல்லாம செஞ்சார். அவர் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்தது போல அவர்களுக்கும் பரிசுத்த ஆவியை குறித்து அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார். நல்லா புரியணும், பரலோகத்தின் தேவன் ஆவியா இருக்கிறார். அவர் வந்து வாசம் பண்றது ஈஸி இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அது கொஞ்சம் முக்கியமான விஷயம்தான். அவர் வாசம் பண்றதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. அசுத்தமான இடத்துல பரிசுத்த தேவன் வந்து வாசம் பண்ண முடியாது. ஆக முதலாவது நம்முடைய இருதயத்தை அவர் சுத்தம் பண்ணணும். அவர் இருதயத்தை சுத்தம் பண்ணி தான் அவர் வந்து வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி இருதயத்தை சுத்தம் பண்றார் தெரியுமா? அதை குறித்து ஒன்றியவான் ரெண்டா ஒன்றாம் அதிகாரத்திலே கடைசியில நீங்க என்ன வாசிக்கிறீங்கன்னா, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதுன்னு ஏழாம் வசனம் சொல்லுகிறது. இயேசுவின் ரத்தம் நம் பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கணும். நமக்கு பாவம் இல்லை என்போமானோ, நாம பாவம் இல்லை, நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும்ல அந்த கதையெல்லாம் பேசாம பாவங்களை அறிக்கையிட்டா பாவங்களை அறிக்கையிட்டா அவர் எல்லா பாவங்களையும் அநீதியை நீக்கி சுத்திகரிக்க வல்லமை உள்ளவர். ஏன்னா அவர் சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியா இருக்கிறார். இயேசுவின் இரத்தத்தின் முகாந்திரமாய் நம்முடைய மனசு நம்முடைய இருதயம் சுத்தம் பண்ணப்படாவிட்டா பரலோகத்தின் பரிசுத்தாவி யாருக்குமே கிடையாது. எவனுமே அவங்களுக்கு தர முடியாது. புரியணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆவி அனுப்புறவர் இயேசுதான் அனுப்பணும், எந்த மனுஷனும் தர முடியாது. ஏமாந்துராத. இயேசு அனுப்புகிற, இயேசு தருகிற பரலோகத்தின் ஆவி வேணும்னா ஆண்டவருடைய பாதத்திலிருந்து அவருடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ் சீசன் ஆவி அவருடைய வசனத்தில் நடந்து அதை வாங்கிக்க. இல்ல ரோட்டில் போறவன் வாரவன் தர்ற ஆவி உனக்கு போதும்னா உனக்கு இஷ்டப்படி போயிரு. அல்ல இல்லையா? நீங்கள் எல்லாம் ரொம்ப அனுபவத்தோட தானே பேசுறோம். இயேசு தர்றது வேணுமா, ரோட்டில் போறவன் வாரவன் தர்றது வேணுமா? நிறைய பேர் வருவான், பல ரீதியில் வருவான். இயேசு சொல்லிட்டு வருவான், பைபிளை வச்சுட்டு வருவான், சிலுவை சொல்லிட்டு வருவான். அந்த கதையெல்லாம் நாங்கள் பேசல. பரலோகத்திலிருந்து தேவன் ஆவி அனுப்பணும். நூற்றி இருபது பேர் மேல் வீட்டறையில கூடியிருந்தாங்க தெரியுமா? யாரும் ஆவி கொடுக்கலங்க, அக்குன்னு இறங்கிச்சுதுங்க. இன்னைக்கு அப்படி நடக்கல, எனக்கு எங்களுக்கு நடந்திருக்கு, நாங்க பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அதானே பேசுறேன் தைரியமா உங்கள்கிட்ட. பரலோகத்திலிருந்து வந்த ஆவி வேணும்னா பரலோகத்தில் வந்த தேவகுமாரனுக்கு சீசன் ஆவீர். உங்களுடைய இருதயம் சுத்தமாக்கப்படும்படி ஒரு பாவ அறிக்கைக்குள்ள வந்துரு. என்னெல்லாம் உங்களுக்கு உணர்த்துறாரோ அது பாவம் இது பாவம் நீங்க சொல்றது இல்லை, இதெல்லாம் எனக்கு பிரியமில்லைன்னு ஆண்டவர் பேசுனா உடனே நீ சுத்தம் பண்ணி அதை அறிக்கை பண்ணணும், அதை ஒப்பு கொடுக்கணும். மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுத்தா இருதயம் சுத்தப்படும். அது இருதயம் சுத்தப்படணும். ஏதோ கொஞ்ச நேரம் செபிச்சேன் பாஸ்டர், பத்து நிமிஷம், அந்த பேச்செல்லாம் கிடையாது. அவர் உன் இருதயம் சுத்தப்படுறது வரை நீ பாவ அறிக்கை செய்யணும். உன் இருதயம் சுத்தப்படுறது வரை, அது எத்தனை வருஷம்னெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. உன் இருதயம் சுத்தமடையணும். அதை தேவன் அங்கீகரிக்கணும். நாங்க அங்கீகரிக்க முடியாது. நாங்க சொல்லிடுவோம், நீ தேவ பிள்ளையாக்கும், நீ சொர்க்கத்துக்கு போறாய், எல்லாம் கள்ள கதையெல்லாம் பேசிடுவோம். ஏன்னோ வெளிப்படுத்த விசேஷம் மூணு அஞ்சு சொல்லுது, ஆ ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை பிதா முன்பாகவும் அவனுடைய தூதர் முன்பாகவும் நான் அறிக்கை பண்ணுவேன்னு இயேசு சொன்னாரு. ஒரு பிரசங்கியும் சொல்ல மாட்டான், ஒரு பிஷப் மாரும் வர மாட்டான். டேய், பரலோகத்திலிருந்து ஆவி அனுப்பினவர் இயேசுதான், பரலோகத்தில் அவன் சாட்சி கொடுக்கிறவர் இயேசுதான். அந்த இயேசுதான் பெருசாய் வேணும்னா அவர் பாதத்தில இருந்து மனம் திரும்பணும், பாவ அறிக்கை செய்யணும். அவர் பாவ மன்னிப்பு நிச்சயம் தர்றது வரை நீ அழுதுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. நாங்க நாங்களும் கேட்ட பார்க்கலாம், கொடும் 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 கொடும், அவர் தான் தரணும், நாங்க செய்ய முடியாது. சாவி எங்க கையில கிடையாதுங்க. அவர் சொல்றல, நான் தான் திறக்க முடியாம போட்டுருவேன், போட முடியாம திறப்பேன், எங்கிட்ட தான் இருக்கு சாவி, போடாம பாரு. ஓகே, நல்லது. பரலோகத்தின் தேவாவி வேணும்னா மனம் திரும்பி குணப்பட்டு பாவ அறிக்கை செஞ்சு சீஷத்தின் உபதேசத்துல வந்தா அவர் வந்து இந்த ஆவியை தந்து இவர்களை என்னுடைய பிள்ளைகளா ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்கிற சாட்சி கொடுக்கிறார். இயேசு ஜலத்திலிருந்து கரையேறினார், பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கிறேன்னு சாட்சி கொடுத்தார்ல. பரிசுத்த ஆவியினாலே பிறந்தவருக்கு பன்னிரண்டு வயசுல தேவாலயத்திலே தேவ ஓ என் பிதாவுக்கு அடுத்த வேளையில் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டவரை இப்போ ஞான ஸ்நானம் பெற்ற கரையேறின போதுதான் அவர் சாட்சி கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்குள்ள வந்து இவ என்னுடைய பிள்ளைன்னு சாட்சி கொடுக்கணும். எபேசியர் ஒன்னு பதிமூணு சொல்லுகிறது, நாம் விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள் சொல்லுது. அந்த முத்திரை இது பாஸ்டர் தர மாட்டாருங்க, பிஷப் தர மாட்டாருங்க, ஆண்டவர் தர்ற முத்திரை. நீ எந்த பைபிள்ல இருக்கக்கூடிய எந்த காரியங்களை நீங்க கடைபிடிச்சாலும் சரிதான், இந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர்றது வரை நீங்க இன்னும் பரலோகத்தின் தேவ பிள்ளை ஆகல. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பாஸ்டர்மார்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுவாங்க, நான் அதுக்குள்ள போல. பரலோக ராஜ்யம் இப்பதான் என் உங்களை நான் அங்கீகரிச்சிருக்கிறேன், ஏற்று. ஏன்னா இயேசுக்கே அப்படிதான் செஞ்சிருக்காரு, என் பிள்ளைங்கிறத அங்கீகாரம் கொடுத்திருக்காரு. ரொம்ப கவனமா இருக்கணும், இதை வாங்கி ஆகணும். அது எபேசியர் நாலு முப்பது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி ஆண்டவர் வருவாரு. பரிசுத்தவான்கள்லாம் மரித்தவர் எழும்புவாங்க நம்புறோம்ல, உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்கள்லாம் ஒரு இமைப்பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவாங்கல்ல நம்புறீங்கல்ல, அது அவ்வளவு ஈஸின்னு நீங்க நினைச்சிடப்படாது. ரோமர் எட்டு பதினொன்னு சொல்லுது, இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி, மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள வாசமா இல்லைன்னா சாவுக்கு எதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்க முடியாது. புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் புரிய நினைக்கிறேன். மருத்துவர் இந்த இயேசுக்கு ஒப்பான உயிர்த்தெழுதல், இயேசு அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பா இருக்கணும்னு சொல்லி ஒன்று யோவான் மூணு ரெண்டு சொல்லுது, பிலிப்பியர் மூணு எட்டு சொல்லுது.
மூணு இருபது இருபத்தி ஒன்னு சொல்லுது, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நல்லா கவனிச்சுக்க, அவர் தன்னுடைய வல்லமையான செயல் பரிசுத்தாவின் வல்லமையினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை இயேசுவின் மகிமையுள்ள சரீரத்துக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்துவார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் இந்த மறுரூபத்தை உண்டாக்க முடியும். ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாக்க முடியுங்கிறத புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பிலிப்பியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதுங்க. இப்ப கேள்வி இது, ஆமா பிரசங்கியார, இந்த ஆவி நல்லதுதான், வேண்டியதுதான். என்ன அது? அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு, தேவன் இயேசுவை பரிசுத்த ஆவியினால் வல்லமையினால் நிரப்பினார். ஆ தேவன் அவருடைய அவ்விதமாய் கூட இருந்தார். அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலை பண்ணும்படி சுற்றி திரிந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து இன்னும் ஆண்டவர் அநேகரை விடுதலை பண்ணின ரகசியம் அவர் பரலோகத்தின் பிதாவின் ஆவியினாலே அங்கீகாரம் பெற்ற நடத்தப்பட்டவராக இருந்தார். அதே ஆவி நமக்குள்ள இல்லாததுனால தான் பிசாசு நம்ம விரட்டுறான். அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ள இருந்திருந்தா நம்ம பிசாசை விரட்டி இருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ல ஆமா, சில வேளை சிலர் சொல்வாங்க, எனக்கு ஒரு சித்தப்பா, ஆ அவ மகா சிஸ்டர், அவளுக்கு திடீர்னு ஒரு சோக்கேடு, ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. சிஎஸ்ஐ எங்க சர்ச்சில் வந்து அவர் டீக்கனாரு. ஆ ஆஸ்பத்திரிக்கு போனா அவர் சொன்னார், இது வியாதி மாதிரி தெரில, வேற ஏதோ ஒரு ப்ராப்ளம், நீங்க கொஞ்சம் ப்ரே பண்ணுங்க. அவர் ஒரு கிறிஸ்தவ டாக்டர். இவர் வீட்டுக்கு வந்தாரு, இவர் யோசனை பண்றாரு, இவர் ஈஸியா பெந்தகோசைக்காரங்களை அவருக்கு பிடிக்காது, அதனால அவர் அந்த பக்கம் போல. யாருடா ஜெபம் பண்ணுவான்னா இவருக்கு குழப்பம். எங்க சர்ச்சில் ரெண்டு குருவானவர் உண்டு, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இஷ்யூஸுக்கு ஜெபம் பண்ண வரமாட்டாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச விஷயம் இல்லை, வழக்கமாக தெரியும். அதனால அவருக்கு என்ன, இவர் வேற டீக்கனாரு, அங்கேயும் போறதுக்கு நம்பிக்கை இல்லாம நிற்க நேரம். நான் அவருக்கு வீட்டு முன்னாடி ஒரு ரோடு இருக்கு, அதுல ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்தேன். இவர் அதை பார்த்தாரு, நம்ம பிள்ளை பையன் போறான், இவன் ஊழியத்துக்கு போறான், இவன்கிட்ட ஒன்று போவோன்னு எங்கிட்ட வந்துட்டாங்க. என்கிட்ட வந்து இந்த கதையை சொன்னாங்க. நான் கேட்டேன், யாரையும் குறை சொல்லலை, ரெண்டு நாட்டேர் ஐம்பது ஐம்பது ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறீங்கல்ல, இப்போ இந்த ப்ராப்ளம் வந்தால் நீங்கள் அவர்கிட்ட போயிருக்கணும்ல, சரிதான், அதை செய்ய வேண்டியதான், ஏன் செய்யலைன்னு கேட்டேன். எதிராக பேசலை, ஆமாம் ஏன் செய்யலைன்னா அது அவருக்கு அந்த கிருபை இல்லைன்னு. என்னங்க சொல்கிறீங்க? கிருபை இல்லாத பாஸ்டருக்கு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணுமா என்ன? என்ன சொல்கிறீங்க? காரியத்துக்கு உதவும் கிண்டல். அவர் யாரும், நான் இப்போ சிஎஸ்எஸ் சர்ச்சில் பேசுகிறேன், லுதரனில் பேசுகிறேன், கேத்தலிக் கிறிஸ்மட்டிக் சென்டர்ல எல்லாம் பேசுகிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த விஷயத்தை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. சரி சரி சரி, ஆ கிருபை இல்லைங்கிறீங்க, கிருபை இல்லாதவங்களுக்கு இப்படியெல்லாம் செய்கிறீங்களா? நீங்கள் தான் டிகே மாறல, சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக, கர்த்தருடைய நாமத்தில் என்ன பூசி ஜெபிக்க நான் பே பாவம் செய்த நான் மன்னிக்கப்படும் எழுதியிருக்கு, நீங்களாம் சுற்றி இருந்து ஜெபம் பண்ண வேண்டியது என்ன? அது எங்களுக்கு அந்த கிருபை இல்லை. என்ன சித்தப்பா சொல்லுதியா நீங்க? கிருபை இல்லை, கிருபை இல்லை, செபிக்கிறதுக்கும் கிருபை வேணுமா? இதுக்கு ஒரு விசேஷம் வேணுமா? ஆ நான் சொல்லட்டா, ஆண்டவர் சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்க, ஆண்டவர் சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்க. இப்ப இந்த உங்களுக்கு ஆத்திரம் வந்து ஓடுற அவர் நீங்க சொல்றதை கேட்க மாட்டாரு. இதானே உண்மை.
இதுதானே உண்மை. ஒழுங்கா சரி பண்ணுங்க எல்லாம் சொல்லி எடுத்து ஜெபம் பண்ணா பேய் போச்சு. அவளுக்குள்ள பேய் இருந்தோம். வீட்டுக்கு போனேன், நான் என் ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து போனோம். ஆ ஜெபம் பண்ணோம். ஒன்பது மணி வரை ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் சொன்னேன் காலையில வந்து பார்க்குறேன், நேரம் இருட்டியாச்சு, வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போயிட்டேன். மறுநாள் காலையில பல்லு தேய்க்கிறதுக்கு பிரச்சனை எடுத்துட்டு வெளியே வந்தோம். எங்க சித்தப்பா வீட்டுக்கு வாசல்ல காவல் இருக்காரு. பையன் வெளியே வருவான், அதுக்கு நேரமே வந்திருக்காரு காவல். நான் வெளியே என்ன சித்தப்பா இப்படி வந்து நடையில இருக்குதுன்னு கேட்டா, டேய் ராத்திரியே அவளுக்குள்ளேந்து யாரோ ஒரு ஆள் இறங்கி போன மாதிரி இருந்தான். ஒரு வாரம் தின்ன வேண்டியதெல்லாம் ஒரு நாளையில தின்னாச்சு பார்த்துக்க, நல்லா இருக்காடு. இதை சொல்லுக்கு மனுஷன் ராத்திரி மட்டும் தான் உறங்கல. அப்ப பரிசுலாச்சா, டேய் மீட்கப்படும் நாளுக்கேற்ற முத்திரையாய் பெற்ற பரிசுத்தாவி உனக்குள்ள இருக்கான்னு கேள்வி. பரலோக அங்கீகார முத்திரை. நான் கேட்டேன் சித்தப்பாட்ட, ஏதோ விசுவாசியில் ஆன போத்தே முத்திரை முத்திரை அடிச்சவன்னு சொன்னியா இல்லையா, இப்ப பியா வந்திருக்கு, அடிச்சு விடுங்க முத்திரையை, நான் பார்க்கட்டும். ஆ காரிய பியா வந்தாதான் தெரியுமா முத்திரை இருக்கா இல்லையான்னு. அப்ப என்ன அதுக்கெல்லாம் நம்ம என்னத்துக்கு கிடந்து குழம்ப போறோம்? ஆண்டவர் எளிதா சொல்லார், உன்னதத்துலேருந்து வர வர காத்துருங்க, ஜெபம் பண்ணிட்டே இருங்க, பாவாரிக்கை செஞ்சுட்டே இருங்க, உங்க மனசு சுத்தமாகட்டு, எனக்கு சீசராகி இருங்க, என் வார்த்தையில தியானிச்சுக்கிட்டே இருங்க, நான் வந்து இறங்கிடுவேன், ஒரு வயலையும் தேடி போண்டான். டே அவர் தரணும். ஏற்கனவே சொன்னேன், பரலோக ஆவி வேணும், இயேசு தர்ற ஆவி வேணும்னா அவர்கிட்ட வாங்கு. ரோட்ல போற வர பயவர்களுக்கு ஆவி வேணும்னா அங்க போ. எனக்கு தெரியாது, நான் ரொம்ப விமர்சனம் பண்ண விரும்பல. ஆ சரி, இந்த ஆவி வந்து நிரப்பும் போது அவர் என்ன செய்கிறார்? ஆ ரெண்டு வசனம் சொல்லிடுறேன். நம்பர் ஒன் நம்பர் ஒன் நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாம பரலோகத்திலிருந்து வந்த ஆவி பெற்றோன்னு சொல்லிட்டார்ல. இந்த ஆவி வந்தா நமக்கு உலக சிந்த போயிரும், உலக சிந்த போயிரும். ஏ அது வந்து ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது பத்து. ஆ தேவன் தம்முடைய அவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை கண்ணு காணல, காது கேட்கல, மண்டையில உதிச்சவன் தேவனோ அவைகளை தம்முடைய ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அப்ப பரலோகத்திலிருந்து ஆவி வந்தா தானே பரலோக வெளிப்பாடு வரும், பரலோக வெளிச்சம் வரும். உலகத்துக்கு எதிரான ஆவின்னு சொன்னா வேற எல்லா சிந்தையும் போயிருமா இல்லையா? உலக நேசம் தேவனுக்கு விரோதமான பகை, யாக்கோபு நாலு நாலு, ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு. உலகத்தில் உலகத்தில் அன்பு கூறாது, அன்பு கூர்ந்தா பிதாவுக்கு அன்பு கிடையாது. அடுத்த ஒரு விஷயம் வருது, இந்த உலகத்தை நீ நேசிச்சேன்னு சொன்னா பரலோக ஆவி உனக்கு கிடைக்காது. ஏன்னா இது ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர் இல்லையா? ஆ அதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். அப்ப பரலோக தரிசனம் வரும், பரலோக வழிபாடு வரும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சை அடக்கம்னு ஒன்பது குணம் சொல்லி இருக்கு பாத்தியா? இந்த குணம் தரணும். சும்மா கையை காலை உதறதும் கடபட கடபட அந்நிய பாஷைக்கு எதிராக பேசலைங்க. கர்த்தர் தந்தா பேசுங்க, வெளிப்பாடு சொல்லுங்க, எதிர் கிடையாது. உன் குணம் மாற இல்லையா அம்மா? இல்லையா? வரியக்கணக்கா அந்நிய பாஷை பேசினாலும் குணம் மாற இல்லையே, வரியக்கணக்கா அந்நிய பாஷை பேசினாலும் உலக சிந்த போவலையே. அதனாலதான் இந்த ஆவியை உலகத்தின் ஆவின்னு நாங்க சொல்லிடுவோம். இப்படி ஒழுங்கா த்ரூ ப்ராப்பர் சேனல்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷ்ல, through proper channel. Ah yeah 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 that through proper சேனல்ல போனீங்கன்னா சரியான ஆவி கிடைச்சான், சரியா ஒன்ன நடத்தான், சரியா நடத்துக்கு கொண்டு சேர்த்துறான் இல்லையா? நீ வேற மாதிரி பக்க வழியா ஏறினேன்னா வேற கள்ளத்தனமான ஆவி வரும். அது ஒன்ன பரிசுத்த ஆவின்னு ஏமாத்தி சிலர் அப்படித்தான் ம் ஆவியை பெற்றிருக்கிறேன், பிறகு அது அந்த பெண்ணு ஒரு மாதிரி இருக்கு பார்த்துடுங்க, ஒரு டைப்பா உருட்டுது, அதுக்கு போக்கல, அது பரிசுத்தாவி பெற்றிருக்கு எங்கேயோ கூட்டத்துக்கு. ஆமா அப்படிதான் நாங்க நினைச்சோம் பார்த்துடுங்க, இப்ப அது ஒரு மாதிரி இருக்கு. புற ஜோமன்னா டேய் ஒரு அந்த சபையில நடந்த சொல்லு, ஒரு பொம்பளை பயங்கரமா துள்ளி குதிச்சு அந்நிய பாஷை பேசி துள்ளி குதிச்சு பேசின வேகத்துல கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்தது தரையில நடந்து உருண்ட அந்நிய பாஷை. இந்த பிரசங்கியார் பார்த்துட்டே இருக்காரு கொஞ்ச நேரம், என்னடா கொஞ்ச நேரம் துள்ளி குடிச்சு ஆட்டம், அடுத்த தரையில உருண்ட ஆட்டம். கிட்ட போய் இவர் ஒரு சந்தேகம், இவர் கேட்டாரு, ஏய் நீ யாரு? நான் தான் இயேசு. எனக்கு பண்ண தரையில இருந்து உருள நீ இல்ல இல்லையா, ஈயத்துல எல்லாம் நீ சிக்காத, நிறைய ஆவி காத்தடிச்சது பார்த்துக்க, யோக்கி புயல் மாதிரி அடிச்சு கராக்குது போய் சிக்காத. மரியாதை அந்த பைபிளை படிச்சு ஆண்டவர் பார்த்துல அழுதுகிட்டே இரு, ஜெபம் பண்ணிட்டே இரு, அவர் என்ன நிரப்புவார். எங்க வச்சு நிரப்புவார்னு எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? அது கோயிலில் வச்சா நிரப்பணும், கூட்டத்தில் வச்சா நிரப்பணும், அதெல்லாம் கிடையாது. அது அவருக்கு தோணு நேரம் தோணு இடத்துல வச்சு நிரப்புவார். அவரோட நடக்கணும். அப்புறம் பார்த்துக்கணும். ஆமா பிரசங்கியாரு, இப்போ எப்போ பார்த்தாலும் பைபிள் வாசிக்கிறேன், எப்போ பார்த்தாலும் ஜெபிக்கிறேன். பழைய காலத்தில் ஐயா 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 இப்படியா வாழ்ந்திருக்கேன் நான் நினைச்சு இப்ப வெக்கப்படுகிறேன். என் வாழ்க்கை பரலோகத்துக்கு நேரம் போகுது, உலகத்துக்கு நேரம் வைராக்கிய வாஞ்சியா போகுது. இந்த கனியெல்லாம் பார்த்துட்டியான்னா, நாங்களும் அப்படிதான் சொல்லணும், பார்த்துடுங்க, இந்த கனியெல்லாம் இருக்கான்னு பார்த்துடுங்க. சும்மா கையை கால உதறு பேய எத்திரன்னு விரட்டியாச்சு, அது வேற விஷயம். சரியா? அப்போ அப்போ ரோமர் எட்டு பதினாலு, எவர்கள் பரலோகத்திலிருந்து வந்த தேவனுடைய பரலோக தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுற ஆளுதோ அவிய தான் தேவைப்படல. அவியில தான் இயேசு கிறிஸ்துவனுடைய கிறிஸ்துவின் அதாவது அதாவது ஒரு வருஷம் முடிச்சிடுறேன். அது ரோமர் எட்டு ஒன்பது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ஏன்னா இந்த ஆவியை தேவன் முதலாவது இயேசுவுக்கு கொடுத்திருந்தாருன்னு பார்த்துட்டோம் இல்லையா? கலாத்தியர் நாலு ஆறு சொல்லுது இல்லையா? குமாரனின் ஆவியை புத்திரனின் ஆவியை நம்முடைய இருதயத்தில் அனுப்பினார். எப்ப இயேசுவின் ஆவியாக்காது, இயேசுக்குள்ள இருந்த ஆவியாக்காது. அதனால தான் பிலிப்பியர் ரெண்டு அஞ்சு சொல்லுது, கிறிஸ்து இயேசுடைய சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுள். இந்த ஆவி வந்தாதானே அது வரும். கிறிஸ்துவுக்கு தாழ்மை, அன்பு எல்லாம் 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 இனி உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ இந்த ஆவி வேணாம். இதுக்கு செய்ய வேண்டியது இயேசுவின் சீஷராக இருக்க. முடிச்சிடுறேன். இயேசுவுக்கு பக்தர் ஆவாத, இயேசுவுக்கு சீஷராகு. இயேசுவுக்கு பக்தர் ஆவாத, இயேசுவுக்கு சீஷராகு. உன் பாவத்தெல்லாம் அறிக்கை பண்ணி ஆண்டவர்கிட்ட இருந்து பாவ மன்னிப்பை கேளு. அவர் பாவங்களை மன்னிச்சு உன் இருதயத்தை சுத்தம் பண்ணி இன்னும் பழைய மனுஷனை விட்டு புதிய மனுஷனா மாறக்கூடிய உபதேசம் எல்லாருக்கும் நேரம் இல்லை. அது ஒவ்வொன்றா ஒரு வார்த்தை சொன்னா தப்பிடும், அது விளக்கம் சொல்லணும். ஒரு புதிய கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின. இந்த ஒப்பு கொடுத்தலுக்குள் வந்தா பரலோக ஆவி வரும், பரிசுத்த சிந்தை வரும், இயேசுவின் சாயல் வரும். அந்த பரலோக தேவன் இருக்கிற இடத்துக்கு போகலாம். வேற பக்கம் வழியில போனா வேண்டாம், நடத்திடுவோம். இந்த நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.